ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, அம்மா, இறைவனை முழுமையா சரணாகதி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது நம்ம முயற்சி எடுக்கணுமா? நம்மள இறைவனே பார்த்துக்க மாட்டாரே, இல்லை ஏதாவது முயற்சி எடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, நிச்சயமாக முயற்சி எடுக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் இறைவனை முழுமையா சரணாகதி அடைஞ்சிருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது இப்போ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, நான் இறைவனை சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு. திடீர்னு ஒரு பசி எடுக்குது. பசி எடுத்த உடனே திருடியாத அதை சாப்பிட்றதுக்கு தானே முயற்சி பண்றாங்க. கரெக்டு தானே? அப்போ இறைவன் என்னை காப்பாற்றுவார், எனக்கு பசிச்சா என்ன, சாவர நிலைமையில இருந்தா கூட இறைவன் என்னை காப்பாற்றுவாரு அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா ஓகே, அவருடைய பக்திக்கு இறைவன் இறங்கி செய்யலாம். அதுவும் எந்நேரமும் செய்யறதுக்கு தானா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. முயற்சி எப்பவுமே தேவைன்னு ஒரு கதை சொல்றாங்க. சூப்பரான கதை, இது கேளுங்க. அம்மாக்கு எப்படிதான் இந்த மாதிரிலாம் கதை வருதுன்னே தெரியல, அவங்க கடவுளாச்சே. என்ன அப்படின்னா, ஒரு குரு ஒரு சிஷ்யன். குரு என்ன பண்றாரு, போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. சிஷ்யன் என்ன பண்றான், வீடு வீடா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் எந்த வீட்லையுமே சாப்பாடு இல்லை. இல்லாத காரணத்தினால பசியால ரிட்டன் குரு கிட்ட வந்துட்டு குரு கிட்ட தட்டை கொடுத்து, எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல குருவே, இறைவனை சரணடைஞ்சா எல்லாமே கிடைக்கும்னு சொன்னீங்களே, ஒருவேளை சோறு கூட எனக்கு இறைவன் தரலையே, அப்புறம் நான் எப்படி இறைவனை நம்ப முடியும், இறைவனை நான் ஏன் நம்பணும் அப்படின்னு கேட்கும்போது குரு சொல்றாரு, அப்படியா, சரி, இப்போ நான் உனக்கு 1 லட்சம் பணம் கொடுக்குறேன், உன் கண்ணை எனக்கு கொடுத்துட்றியா? அது எப்படி முடியும்? ஐயோ, அதுக்கெல்லாமா சாத்தியம், மாட்டவே மாட்டேன், அதெல்லாம் முடியாது. சரி, அப்ப நாக்கு கொடுத்துரு. நாக்கு கொடுத்துட்டா நான் எப்படி பேசுறது? அப்போ உன் கையை கொடு. கையை கொடுத்தா எப்படி வாழ்க்கிற? அப்போ உன் காலை கொடு அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, ஒரு காசுக்கு ஆசைப்பட்டு என் உடம்ப நான் தருவனா? அப்போ உடம்புன்றது ஒரு விலை மதிப்பு, அதை வந்து காசோட கம்பேர் பண்ண முடியாத ஒரு பொக்கிஷம்னு உனக்கு தெரியுதா? ஆ, தெரியுது. அப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உன்னுடைய ஆத்மாவுக்கு இறைவன் இந்த உடலை கொடுத்திருக்காரே, அவருக்கு நீ என்ன ரிட்டர்ன் செஞ்சிருக்கன்னு கேட்டாராம். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவன் இந்த உடம்பை நம்மளுக்கு கொடுத்திருக்காராம். அப்போ இந்த உடம்ப உனக்கு கொடுத்ததுக்கு காரணம் இதை வச்சுட்டு சோம்பேறித்தனமா உட்கார்றதுக்கு கிடையாது. இதை வச்சு நீ நல்ல கர்மாக்கள் செய்யணும். கர்மான விஷயம், நல்ல விஷயம், நல்ல செயல், நல்ல செயலை செய்யணும். சும்மா உட்காந்துக்கிட்டு சோம்பேறித்தனமா இதை வளர்க்கறதுக்கு கடவுள் கொடுக்கலையா, இதை வச்சு நீ நல்லதை செஞ்சு அடுத்த நிலைக்கு உயரணுன்றதுக்காக தான் இதை உனக்கு கொடுத்துருக்காரு. எப்படி அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ சேவை செய்ய நீயும் கடவுளாகவே மாற முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கல்ல. அப்போ முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்றாங்க. நான் சரணடைஞ்சிட்டேனேன்னு உட்கார்ந்திருக்க முடியுமா? முயற்சி எடு, எடுத்தாதான், எடுத்தா கடவுள் வந்து காப்பாற்றுவார். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ. ஓம் நம சிவாயா.